அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது முட்டைக்கோசு காளான் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே இது காளான் வச்சு செய்வாங்க. ஸோ நம்ம காளான் வச்சு செய்ய போகிறதில்ல, இப்போ முட்டைக்கோசு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். முடிஞ்சால் காளான் வச்சு கூட செஞ்சால் இன்னும் ருசியாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற முட்டைக்கோசு வச்சு தான் நம்ம இந்த ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். 1/4 கேஜி அளவுக்கு நான் முட்டைக்கோசு எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி ஸ்லைஸாக நீங்கள் பூ மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. நான் இந்த முட்டைக்கோசை சீச்சி எடுத்தது இந்த பஜ்ஜி கட்டர் வச்சு தான் நான் சீச்சி எடுத்துக்கிட்டேன். அதை நான் பஜ்ஜியை நம்ம எப்படி சீச்சி எடுப்போமோ அதே மாதிரி இந்த மாதிரி முட்டைக்கோசை வச்சு இந்த மாதிரி சீச்சிக்கிட்டோம்னா இந்த மாதிரி நீல வாக்கில் பூ மாதிரி வருங்க. இதில் கேப்பை வந்து அட்ஜஸ்ட் கூட பண்ணிக்கலாம். நம்ம பெரிய கேப் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சைஸை திருகுனோம்னா அதுக்கு அட்ஜஸ்ட் ஆகிக்கும். இது கொஞ்சம் மெலிசா வேணும்னாலும் அது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கட்டர் வச்சு தான் நான் கட் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் உங்ககிட்ட இந்த கட்டர் இல்லைன்னா கத்தியால் கூட இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 1/4 கேஜி அளவுக்கு நான் முட்டைக்கோசை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 3/4 கப் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவு யூஸ் பண்ண விரும்பலைன்னா கடலை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் மைதா மாவு 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதோட வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒன்றும் இல்லைங்க, பட்டை ஏலக்காய் லவங்கத்தை பொடி பண்ணி எடுத்துருக்கோம், அதுதான் கரம் மசாலா. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோசையும் அந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேணாம். ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ நல்லா கையால் நல்லா பிசைஞ்சிட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சோன்னு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். போண்டாக்கு மாவு வந்து பிசைவாங்களா அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவும் தண்ணி இல்லாமல் இந்த ஸ்டேஜுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம இதை வந்து எண்ணெயில் தான் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் வந்து ஆயிலை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து எண்ணெயில் வந்து போட்டு எடுக்க போகிறோம். சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி இந்த மாதிரி உருண்டை பண்ணி போண்டா மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன பீஸாகவே போடுங்க. எல்லா மாவும் ஆட் பண்ணியாச்சு. அந்த சலசலப்பு நின்ற உடனே இப்போ கரண்டியால் இந்த மாதிரி நல்லா பிரித்து விடுங்க. இப்போ பக்கோடா ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பாருங்கள். நம்ம இதில் எந்த கலரும் ஆட் பண்ணவே இல்லைங்க, ஃபுட் கலரு. ஸோ இருந்தாலும் ரெட் கலராக பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். இதை அப்படியே சாப்பிடும்போது ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பக்கோடா ஸ்டேஜுக்கு தான் இருக்கும். இப்போ இதை பொரித்து ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்குவோம். இப்போ இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா இதையும் பொரிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இருக்கிற நான் முட்டைக்கோசெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேங்க. ஸோ இதை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக வந்து கையால் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மசாலாவோட கிண்டும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் கரண்டியால் உடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் முன்னாடியே வந்து இந்த மாதிரி கையால் இந்த மாதிரி பிரித்து பிரித்து போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலாவோட கிண்டும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
இப்போ எல்லா இதையும் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஆயில் சூடானவுடனே மீடியம் சைஸாக ஒரு 3 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை அந்த எண்ணெயோட வதக்கிக்கோங்க. ரொம்ப பொன்னிறமாக வதக்க வேணாம், கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதங்கினா போதும். இதோட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்து 1/4 கப்பு அளவுக்கு நம்ம டொமேட்டோ சாஸை எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தோடு சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணியோடு சேர்க்கும்போது நல்லா மசாலா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் டொமேட்டோ சாஸில் தண்ணி சேர்த்துக்கிறோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வந்து முட்டைக்கோஸில் வந்து மிளகாய் தூள் கரம் மசாலா சேர்த்துருக்கோம். ஸோ இதுக்கு வெங்காயத்துக்கான மசாலா மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது 2 மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச இந்த முட்டைக்கோஸ் பக்கோடாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை முட்டைக்கோஸ் ஆட் பண்ண உடனே எல்லா தண்ணியும் வற்றிடுங்க. அதனால் நம்ம கொஞ்சமாக வந்து இதோட தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பேன் ரொம்ப சின்னதாக இருக்கனால நான் வேறு பேனுக்கு மாற்றிக்கிட்டேங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நம்ம கட்டி கொடுக்கறதுக்காக ஒரு பவுலில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த மசாலாவோட ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலா நல்லா கட்டியாக கிரேவி மாதிரி வருங்க. அப்போ தான் ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி காளான் கிடைக்கும். ஸோ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்த உடனே தான் அந்த டேஸ்ட்டே கிடைக்கும். ரோட்டு கடையில் கிடைக்கிற காளான் மாதிரி கிடைக்கிறதுக்கு கடைசியாக வந்து இந்த மாதிரி சோயா சாஸ் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கடையில் வாங்கின மாதிரி கலர் கிடைக்கும். ஸோ இது ஆப்ஷனல் தாங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்கள், கடையில் கிடைக்கிற மாதிரி கலருக்கு வந்துருச்சு. ஸோ ஒரிஜினல் காளான் எப்படி இருக்குமோ அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. ரோட்டு கடையில் கிடைக்கிற காளான் ரெசிபி மாதிரி நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சுட்டோம். காளான் இல்லாமையே முட்டைக்கோசு வச்சே காளான் ரெசிபி ஈஸியாக வீட்டிலே செஞ்சுட்டோம். ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அதே அளவுக்கு டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் முட்டைக்கோசு நிறைய மிஞ்சி போயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த காளான் ரெசிபியை வெளியே வாங்கி சாப்பிட 50 ரூபா 60 ரூபான்னு வெளியே விற்கிறாங்க. இனிமேல் வெளியே வாங்கி சாப்பிடாம வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ ரோட்டு கடையில் கிடைக்கிற காளான் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம செஞ்சுட்டோம். ஸோ ஃபைனல் டச்சுக்கு வந்து அதுக்கு வந்து டெக்கரேட்காக நானும் ஒரு வெங்காயத்தையே இது மேலே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கடையிலலாம் இந்த மாதிரி தான் ஆட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த வெங்காயத்தோடு அந்த காளான் சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த காளானோட கார்ன் சிப்ஸை கூட மேலே ஆட் பண்ணி சாப்பிட இன்னும் ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் கார்ன் சிப்ஸ் இல்லை, அதுக்கு பதிலாக நான் காராஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் கார்ன் சிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக இது மேலே ஆட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் தூவி விட்டுக்கோங்க.
அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இனிமேல் முட்டைக்கோஸ் இருந்தால் ரோட்டுக்கடை காளான் ரெசிபி வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.